வணக்கம் தாயக உறவுகளே. இந்த மாயவதாசனின் மனங்கனிந்த வணக்கங்கள். இன்று நான் எடுத்துக்கொண்ட விடயம் கவிதை. அதன் தலைப்பு குரங்கே நீ இறங்காயோ. அரங்கேறி எமையாளும் அரசின் தலைமைக்கு குரங்கினம் செய்கின்ற கொடுமைகளை தாங்காது கரங்கூப்பி சிரம் தாழ்த்தி கவியொன்று வரைகின்றேன், வரந்தந்து எம்மவரை வாழ வைக்க மாட்டீரோ. அரங்கேறி எமையாளும் அரசின் தலைமைக்கு குரங்கினம் செய்கின்ற கொடுமைகள் தாங்காது கரங்கூப்பி சிரம் தாழ்த்தி கவியொன்று வரைகின்றேன், வரந்தந்து எம்மையெல்லாம் வாழ வைக்க மாட்டீரோ. மனிதாபிமானமற்ற மந்திகள் போல் மாறி பலர், மனிதாபிமானமற்ற மந்திகள் போல் மாறி பலர் அநியாயம் புரிகின்றார், அதை அடக்க முடியவில்லை. இதில் தனியாக குரங்குக்கு தடைச்சட்டம் போடுவதோ, தனியாக குரங்குக்கு தடைச்சட்டம் போடலாமோ என்று இனியேனும் சொல்லாமல் என் கவிக்கு செவிசாய்ப்பீர். மனிதாபிமானமற்ற மந்திகள் போல மாறி பலர் அநியாயம் புரிகின்றார், அதை அடக்க முடியவில்லை. இதில் தனியாக குரங்குக்கு தடைச்சட்டம் போடுவதா என்று இனியேனும் சொல்லாமல் என் கவிக்கு செவிசாய்ப்பீர். இடம்பெயர்ந்து நாங்கள் இருந்ததெல்லாம் இழந்து சடங்களைப் போல் உலவி சஞ்சலப்பட்டதெல்லாம், இடம்பெயர்ந்து நாங்கள் இருந்ததெல்லாம் இழந்து சடங்களைப் போல் உலவி சஞ்சலப்பட்டதெல்லாம் தடம் புரண்டு போகும் அளவுக்கு தாங்குணாத அழிவத்தரம், தடம் புரண்டு போகும் அளவுக்கு தாங்குணாத அழிவத்தரம் நாட்டில் இடம் பிடித்த குரங்கினத்தை எப்படித்தான் அகற்றுவதோ, நாட்டில் இடம் பிடித்த குரங்கினத்தை எப்படித்தான் அகற்றுவதோ. மீளக்கூடியமர்த்தி வாழ வழிகாட்டி நின்றீர், வாழை மரவள்ளி என வகை வகையாக பயிர் நட்டோம். மீளக்குடியமர்த்தி வாழ வழிகாட்டி நின்றீர், வாழை மரவள்ளி என வகை வகையாக பயிர் நட்டோம். நாளுக்கு நாள் குரங்கு வந்து நட்டதெல்லாம் நாசமாக்க, நாளுக்கு நாள் குரங்கு வந்து நட்டதெல்லாம் நாசமாக்க ஆளுந்தரப்பிற்கு அது ஏன் புரியவில்லை, ஆளுந்தரப்புக்கு அது ஏன் புரியவில்லை.
ஆக்கி வச்ச சோறு கறி அத்தனையும் தூக்கிச் சென்று மூக்கு முட்டை விழுங்கி போட்டு முறைச்சி எம்மை பார்க்குதுகள். ஆக்கி வச்ச சோறு கறி அத்தனையும் தூக்கி சென்று மூக்கு முட்டை விழுங்கி போட்டு முறைச்சி எம்மை பார்க்குதுகள். ஆச்சி அப்பு கூட அப்படி என்ன பார்த்ததில்லை. ஆச்சி அப்பு கூட ஒரு நாளும் அப்படி என்ன பார்த்ததில்லை. போச்சுதையா வாழ்க்கை புலம்பி திரிகிறோம். போச்சுதையா வாழ்க்கை என்று புலம்பி திரிகிறோம். திட்ட வீடு கட்ட சொல்லி சில லட்சம் தந்தவை தான். திட்ட வீடு கட்ட சொல்லி சில லட்சம் தந்தவை. வட்டிக்கும் காயெடுத்து கட்டி முடிச்சு போட்டோம். வட்டிக்கும் காயெடுத்து கட்டி முடிச்சு போட்டோம். பட்ட கடன் அடைக்க பதறி துடிக்கையில், பட்ட கடன் அடைக்க பதறி துடிக்கையில் குட்டியோடு குரங்கு வந்து கூரையோட்ட உடைக்குதுகள். குட்டியோடு குரங்கு வந்து கூரையோட்ட உடைக்குதுகள். தேங்காயில் ஓங்கி உயர்ந்து நிற்கி, மாங்காவில் மலை மேலே ஏறி நிற்கி. தேங்காவில் ஓங்கி உயர்ந்து நிற்கி, மாங்காவில் மலை மேலே ஏறி நிற்கி. வாங்க முடியாமல் வறியவர்கள் கவலையில், வாங்க முடியாமல் வறியவர்கள் கவலையில், தாங்க முடியவில்லை இந்த தொங்குமான்ற தொல்லைகளை, தாங்க முடியவில்லை இந்த தொங்குமான்ற தொல்லைகளை. வட்ட மேச கூடி வாழ்வாதாரத்தை பெருக்க திட்டங்கள் பலவாறு தினம் தினம் போடுகினோம். வட்ட மேஜை கூடி வாழ்வாதாரத்தை பெருக்க திட்டங்கள் பலவாறு தினம் தினம் போடுகினோம். நட்ட வயிறை எல்லாம் நாசமாக்குது குரங்குங்க. நட்ட வயிறை எல்லாம் நாசமாக்குது குரங்குங்க. அதை எட்டி பார்க்கக்கூட சட்டத்தில் இடம் இல்லையா? அதை எட்டி பார்க்கக்கூட சட்டத்தில் இடம் இல்லையா? ஐயா கட்டுத்துவ கொண்டு செய்து கண்டபடி குரங்குகளை, கட்டுத்துவ கொண்டு செய்து கண்டபடி குரங்குகளை சுட்டுத்தள்ள கரங்கள் துடியா துடிக்கிறையா, சுட்டுத்தள்ள கரங்கள் துடியா துடிக்கிறையா. ஆனால் கொட்டியா என்று கூட்டி போய் பூசாவில்லை, கொட்டியா என்று கூட்டி போய் பூசாவில்லை, கட்டி வச்சு உரிப்பது போல கனவு வந்து தொலைக்கிறையா, கட்டி வச்சு உரிப்பது போல கனவு வந்து தொலைக்கிறையா. இலங்கை மண்ணை அன்று எரித்திட்ட வானரங்கள், இலங்கை மண்ணை அன்று எரித்திட்ட வானரம்தான் இப்போ எங்கட பயிர் வளத்தை இல்லாது ஒழிக்குதுகள், எங்கட பயிர் வளத்தை இல்லாது ஒழிக்குதுகள். கலங்கி நிற்கும் எங்களுக்கு காப்பாற்ற வர இல்லையண்டா, கலங்கி நிற்கும் எங்களை காப்பாற்ற வர இல்லையண்டா. குரங்குகளே குரங்குகளே, கொஞ்சம் நீங்கள் இரங்கத்தான் மாட்டீரோ, எங்களுக்கு இரங்கத்தான் மாட்டீரோ.
கொஞ்சம் பொறுங்கோ, கொஞ்சம் பொறுங்கோ உறவுகளே, கொஞ்சம் பொறுங்கோ. கைப்பிடித்த மனைவி கட்டளை இடுகின்றா. கைப்பிடித்த மனைவி எனக்கு ஒரு கட்டளை இடுகின்றா. குரங்குகள் மரங்களை விட்டு இறங்கி கூரைக்கு வருகுதுகளாம். குரங்குகள் மரங்களை விட்டு இறங்கி கூரைக்கு வருகுதுகளாம். பரம்பரை விளையாட்டை காட்டப்போகுதுகள், பரம்பரை சேட்டையை காட்டத்தான் போகுதுகள். இனி என்ன, கரங்களுக்கும் வாய்க்கும் கன நேரம் வேலை கிடக்கு. கரங்களுக்கும் வாய்க்கும் கன நேரம் வேலை கிடக்கு. அந்த கடவுளும் கருணையை அடமானம் வச்சிட்டாரோ தெரியல. அந்த கடவுளும் கருணையை அடமானம் வச்சிட்டார் போல. போட்டு வாரன் ஐயா உறவுகளே, போட்டு வாரம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.